ஸ்கூலுக்கு போகுது முதலாம் வகுப்பு என்ன.
ஓ
அப்போ பாப்போம் அவ வரீனா.
பொடியன் பாரான், பொடியன் டே பொடியா வாடா பொடியா.
அஸ்மி மெஸ்ஸி அஸ்மி அங்க அச்சு
என்ன அஸ்மி சோ
ஐயோ அச்சோ பொடியா திரும்புங்க அஸ்மி.
அங்க அச்சு மெஸ்ஸி அச்சு அங்க எங்கட அஸ்மிய காணலையே.
ஐயோ அழகி திரும்ப
வடிவா இருக்குண்ணா.
பிள்ளை வடிவா தான் இருக்கு.
வடிவா இருக்கு என்ன, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இனி படிக்க மட்டும் இப்படித்தானே வெட்டணும்.
ம்
அழாலாண்டு அழுது முடி வெட்டிட்டாமண்டு.
ம்
ஹலோ மெஸ்ஸி, அச்சு அங்க அச்சு காணல.
அஜு அங்க ஐயா, அஜு அங்க அவர் வந்து சாப்பிடுறதுல
இதை விட மொத்த பாக்ஸ் வராது.
அச்சு வாங்க, அச்சோட முடியங்க என்று கேளுங்க.
உறுதியா இருக்க, பெரிய சாப்பாடை மாதிரி.
அச்சோட முடியங்க.
ஹாய், இது என்ன பேர் இதுக்கு?
ஹாய்.
மங்கா
வெங்காவோ? வெங்காயம். இது
தொக்கப்ப
இது கெக்கரிக்க.
டிகக்கா
அடுத்து இது என்ன வந்து இது ஜோஜியா.
ஜோஜி
அடுத்து இது அங்க சாப்பிடுங்க பாப்போம். அது உரைக்கும் பிள்ளை உரைப்பு சாப்பிட மாட்டீங்களா? ம் சரி ஓகே. இந்தாங்க ஒருக்கா அவனுங்க. எப்படி இருக்கு? ஒருக்கா சூப்பர் சொல்லி விடுங்க அவன். ஒருக்கா சூப்பர் சொல்லி விடுங்க. என்னென்ன சூப்பர் சொல்ற நீங்க? என்னென்ன ஒருக்கா சொல்லி விடுங்க கையால் அப்படி சூப்பர்.
துப்பு பாய் மதம்
ஆ சூப்பர். ம் ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்க வீணா. என்னடா 2-3 நாளாக வீடியோ போடலேன்னு யோசிப்பீங்க. என்னன்னு சொன்னால் நாங்கள் jaffna க்கு போயிருந்தோம். நாங்கள் சார்வக்கான வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் ஒரு வெட்டிங்குக்கு போயிருந்தோம். நாங்கள் அந்த வீடியோவும் போடுவோம் தான் நினைச்சிருந்தது. என்னன்னு சொன்னால் லேட்டாக போயிட்டு இங்கேருந்து போய் நாங்கள் வீட்டை போய் வெளிக்கிட்டு போடுறதெல்லாம் லேட்டாக போனதால வந்து அந்த வீடியோ வந்து எடுக்கலாம் போயிட்டு அங்கேருந்து வந்தவையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்ச்சலும் வந்துட்டு, குரல்லையே பார்க்க விளங்கும் காய்ச்சலும் வந்துட்டுது. இங்கே சரியான பனி தானே. அப்போ காய்ச்சல் வந்துட்டு இனி மாசி வந்து மாசி பனி மூசி பனி என்னன்னு சொல்றது, மூசி பெய்யுமாமன்னு சொல்லிவிடணும்.
மா
மாசி பனி மூசி பெய்யுமான்னு சொல்லி சரியான பனி தானே. அப்போ அதுல வந்து காய்ச்சலும் வந்துட்டுது. அதால வந்து 2-3 நாள் வந்து வீடியோ போடலாம் போயிட்டு. ஓகே, இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து எங்களோட அம்மாவுக்கு வந்து பர்த்டே. போகலாம போயிட்டுது. என்னன்னு சொன்னா இந்த 25 வயதாகுது எனக்கு.
காய் காய்
இன்றைக்கு தான் இந்த முறை பர்த்டேக்கு தான் வந்து நான் அங்கே நிற்கல, வேலை காரணமாக அங்கே போக முடியாம போயிட்டுது.
காய்
பிறகு இன்னும் அடுத்த வருஷம் பார்க்கலாம், போகலாம் தானே.
காய்.
ஓகே, பர்த்டேக்கு வந்து போக முடியாம போயிட்டுது. இனி அடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் பர்த்டே வர்றதானே போகலாம். எங்கட இன்னொரு தம்பிக்கும் வந்து எங்கட தம்பிண்ட கூட படிச்சவர் வந்து அவர் வந்து தம்பி மாதிரி தான். அவருக்கும் வந்து இன்றைக்கு பர்த்டே. ரெண்டு பேருக்குமே இன்றைக்கு பர்த்டேன்றபடியா அவைக்கு வந்து நான் அந்த நேரத்துல வந்து விஷ் பண்ண அது ஒரு ஞாபகமா இருக்கும்.
அம்மாவுக்கும் தம்பிக்கும் வந்து விஷ் you happy birthday. மற்றது இன்றைய நாளில் வந்து பர்த்டே கொண்டு எல்லாருக்குமே வந்து ஹாப்பி பர்த்டே. என்னன்னு சொன்னா எங்களோட அம்மாண்ட பர்த்டேன்னு சொன்னதால வந்து எல்லாருக்கும் வந்து இன்றைக்கு விஷ் பண்ணிட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா வளவு மாதிரி நானும் மாமியும் மெஸ்ஸியும் தான் இருக்கோம். மெஸ்ஸி வந்து இன்றைக்கு நித்திர கொள்ளையில தானும் வந்து வீடியோக்கு இருக்கணும்னு வந்து ஏறி இருக்கிறார். ஹாய் சொல்லி விடுங்க ஒருக்கா. ஹாய் அங்க பார்த்து சொல்லி விடுங்க. ஹாய். அப்பா அங்க போயிட்ட
அப்பா பட்டா
பட்டா கொண்டு போயிட்டாரா? சரி, ஓகே. இன்றைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா இங்கேயும் வந்து ஒரு ஆட்கள் வந்து மோசம் போயிட்டாங்க. மாமி வந்து அதுக்கு போயிட்டு தான் வந்திருந்தாங்க. என்ன மாமி என்னன்னு சொன்னா என்ன சொல்ற, ஒரு
ஓ,
சாப்பாடு சாப்பா அம்மா
ஆள் செத்தா நிறைய 7 பேர் சாகணும்னு சொன்ன மாதிரி.
ஒரு செத்தாவடியில் ரெண்டு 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 பேர்.
சாப்பாடு
ஓ, இன்றைக்கு ரெண்டு பேர் மோசம் போயிட்டாங்க. ஓகே, அந்த அப்பம்மா வந்து மோசம் போனதை பற்றி ஒரு வீடியோல சொன்னாங்க தானே, அதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா 4-5 பேர் வந்து மோசம் போயிட்டாங்க. ஓகே, இப்ப அதுக்கு தான் வந்து மாமி போயிட்டு வந்து நிக்கிறாங்க. மெசிய குழப்படி செய்யுதுன்னு சொல்லி ஆளை ரக்கி விட திருப்பி வாரர். என்ன வேணும்? தூக்கம் வரதா? சரி இருங்க. சரி, அவர் வந்து இங்க இது வந்து அச்சு உண்ட இது பால் குடிக்கிற இதை வச்சு விளையாடி கொண்டிருக்குதா. ஓகே, இன்றைக்கு வந்து வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து நாங்க வழமையாக வந்து சமையல் வீடியோ தான் போடுறோம். நாங்க எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. இன்றைக்கு வந்து மாமியும் வந்து வெளியே போனதால வந்து நாங்க வந்து கடையில தான் வந்து சாப்பாடு வந்து எடுத்திருக்கிறோம். என்ன ஹோட்டல் மாமி அது? இங்க பெரிய ஹோட்டல்
செல்லையா ஹோட்டல்.
செல்லையான்னு சொல்லி இங்க வந்து அது வந்து பெரிய ஹோட்டல். மல்லாவில வந்து அதுதான் வந்து கொஞ்சம் பெரிய ஹோட்டலா. அங்கேருந்து தான் வந்து சாப்பாடு வந்து எடுத்திருக்கிறோம். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி அதைத்தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நீங்க யோசிப்பீங்க என்னடா மேசையை வச்சு களைச்சு போட்டு சாப்பாடை காட்டேலியன்னு சொல்லி நாங்க வந்து இன்றைக்கு சமைக்க போறோம். இல்லை மெஸ்ஸி தான் வந்து இன்றைக்கு மேசையில வந்து இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓகே, வந்து சாப்பாடு இல்லாம எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம். என்ன சாப்பாடுன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா மெஸ்ஸி வந்து இடக்குட இடக்குட வந்து காய் சொல்லிட்டு போறேன். அவருக்கு அவ்வளவுதான் தெரியும் காய் சொல்ல. என்னம்மா என்னப்பா காய் சொல்லி விடுங்க இருக்கா. தானும் சாப்பிடாத மாதிரி வந்திருக்கிறார். ஓகே, என்ன சாப்பாடு சொல்லி பார்ப்போம் வாங்க. ரைஸ்ன்னு சொன்னா கணக்கு இல்லை ரைஸ், அதாவது வந்து முட்டை ரைஸ் தான் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம்.
சாப்பாடு மங்கா மங்கா பொக்கா மங்கா கேக்கா பொட்டி தோட்டி மங்கா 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 துக்கே சுக்கி.
நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், கெக்கரிக்காய், சில்லி பேஸ்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு. கூடுதலாகவே வந்து மீன் குழம்பும் கொடுப்பாங்க வந்து ரைஸுக்கு. மெஸ்ஸி சொல்லுறீங்களா? இது என்ன பேர் இதுக்கு?
மங்கா.
வெங்காவோ? வெங்காயம். இது
தொக்கப்ப.
இது கெக்கரிக்காய்.
கிக்கக்கா.
அடுத்து இது என்ன வந்து இது?
ஜோஜி.
ஜோஜியா?
ஆ.
அடுத்து இது அங்க சாப்பிடுங்க பாப்போம். அது உரைக்கும் புள்ள உரைப்பு சாப்பிட மாட்டீங்களா? ம் சரி, ஓகே. இந்தாங்க ஒருக்கா அவனுங்க. எப்படி இருக்கு? ஒருக்கா சூப்பர் சொல்லி விடுங்க அவன். ஒருக்கா சூப்பர் சொல்லி விடுங்க. என்னென்ன சூப்பர் சொல்ற நீங்க? என்னென்ன ஒருக்கா சொல்லி விடுங்க கையால் அப்படி சூப்பர்.
துப்பு.
ஆ சூப்பர்.
பாய்.
ம் ஹாய்.
மாதம்.
அவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எதுவும் சாப்பாடு வந்து பிடிச்சிருந்தா இப்படித்தான் சொல்லுவார் சூப்பர்ன்னு சொல்லி. அவருக்கு பிடிச்சிருக்கு அந்த சாப்பாடு. நாங்களும் வந்து ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் வந்து அன்னைக்கு வீட்டை வந்து ரைஸ் போட்டு காட்டியிருந்தோம். நாங்கள் இன்றைக்கு வந்து கடையில் வந்து எடுத்திருக்கிறோம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்னன்னு சொன்னா எனக்கு தடிமன்றபடியா எனக்கு மனம் ஒன்றுமே தெரியல. சாப்பிடுவோம், பசிக்கு சாப்பிட தானே வேணும்.
மெட்டி.
ம்
மெட்டி. மாமா.
பாமோ.
டாடி.
ம் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்குது, பரவாயில்லை, நல்லா இருக்குது. என்னன்னு சொன்னா நடுக வந்து கடையில சாப்பிட மாட்டேன் தானே. இப்போ எப்படி மேனுவல் அப்படின்னு சொன்னா தான் கடையில சாப்பிடலாம். மற்றபடி வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுதான் வந்து ஒரு நல்ல விஷயம். என்னன்னு சொன்னா வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா பெருசா வருத்தங்களும் வராது. கடை சாப்பாடு சாப்பிட்டா ஒரு நெஞ்செரிவு வரும் அடிக்கடி சாப்பிட்டா. ஓகே, நல்லா இருக்குது சாப்பாடு, நல்லாவே இருக்குது சாப்பாடு.
காய்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஹாய் சொல்லிட்டு சாப்பிட்றாரு. அவருக்கும் வந்து ஒரு பிளேட்ல போட்டு கொடுத்தாச்சு. நாங்கள் இந்த கறியை விட்டு ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
டாடி. காய்.
கறியும் வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்டாக தான் இருக்குது. என்னன்னு சொன்னா இறைச்சி கறியும் வரும், மீன் குழம்பும் வரும். தடிமல்ல என்ன குழம்பு சாப்பிட்றேன்னு தெரியாது, சாப்பிட்றேன்.
கோமே. மீமி.
ஓகே, நான் வந்து கெக்கரிக்காய் சாப்பிட்றேன், அதான் வந்து அதை பெருசாக எடுத்து சாப்பிடல. ஆனால் கெக்கரிக்காய் வந்து உடம்புக்கு நல்ல ஒரு விஷயம். கெக்கரிக்காய் வந்து சும்மாவே வந்து சாப்பிடலாம். என்னென்னு சொன்னால் முகங்களும் வந்து பளபளப்பாக இருக்கும், வருத்தம் வராது, அதில் ஒரு நீர்ச்சத்து இருக்குது. கெக்கரிக்காய் வந்து சும்மாவே வந்து வெட்டி சாப்பிடலாம். ஓகே, இப்போ பாத்திக்கொண்டு சொன்னா நான் நல்லா வெட்டு வெட்டி கொண்டு இருக்கிறேன். சதிக்காக வந்து அஸ்மிக்கு வந்து முடி வெட்டிட்டு வராங்க. என்னன்னு சொன்னா நாளைக்கு அஸ்மி வந்து ஸ்கூலுக்கு போகுது, முதலாம் வகுப்பு. என்ன அப்போ பாப்போம் அவன் வரீனா.
ஓ. பொடியன் வாரான். பொடியன் டே பொடியா வாடா பொடியா.
அஸ்மி மெஸ்ஸி அஸ்மி அங்க
என்ன
ஐயோ அச்சோ அங்க முடியும்.
அச்சு அங்க அச்சு மெஸ்ஸி அச்சு அங்க எங்கட அஸ்மிய காணலையே.
திரும்புங்க அஸ்மி. ஐயோ அழகி திரும்ப
வடிவா இருக்கணும்.
பிள்ளை வடிவா தான் இருக்கு.
வடிவா இருக்கு என்ன, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இனி படிக்க மட்டும் இப்படித்தானே வெட்டணும்.
ம்
அழாலாண்டு அழுது முடி வெட்டிட்டாமண்டு.
ம்
ஹலோ மெஸ்ஸி, அச்சு அங்க அச்சு காணல.
அஜு அங்க ஐயா, அஜு அங்க அவர் வந்து சாப்பிடுறதுல
இதை விட மொத்த பாக்ஸ் வராது.
அச்சு வாங்க, அச்சோட முடி அங்கே கேளுங்க.
உறுதியா இருக்க, பெரிய சாப்பாடுக்காரர் மாதிரி.
அச்சோட முடி அங்க.
வா ஹாய் அடாடா.
ஹாய், அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரா?
என்ன அப்ப என்ன செய்றீங்க?
அதில் ரெண்டு கங்கரோ ஒரு இதை விட்டலாம், ஒரு கங்கரோ விட்டலாம்.
என்ன செய்றீங்க? என்ன சாப்பிடுறீங்க? சாப்பாடா? என்ன சாப்பிடுறீங்க?
நான் பாரம் பார்க்க.
ரைஸ். அப்ப எங்களுக்கு இல்லையா? என்ன ரைஸ் போட்டு இன்றைக்கும் ரைஸ் போட்டு நீங்களா அண்டை போட்ட மாதிரி?
பெரியவர் அங்களுக்கு இல்லையான்னு கேக்குறேன். இன்றைக்கு ரைஸ் போடல, இன்றைக்கு கடையில எடுத்தேன்.
அப்போ அந்த கதவை சாத்தி விடுவாங்க, தேங்காயை பார்த்து கொண்டு போவாங்க.
ஏலா என்று சொன்னீங்க தானே, அதால
அதாலதான் வந்து இன்றைக்கு கடையில மாமியும் வந்து அங்க செத்த விட்ட போய் வந்ததால வந்து நாங்க ரைஸ் வந்து கடையிலேயே வாங்கிட்டோம்.
போய் வந்து
அஸ்மியா திரும்பி நீங்க சொல்லுங்க.
கடையில் வாங்கி. அஸ்மி ஆ என்னய்யா காணுமா?
காணுமா
அப்ப தாங்க,
அப்ப நாங்க சாப்பிடலாம்.
அப்ப நாங்க சாப்பிட்றோம். என்ன அஸ்மி தாங்க. தரமாட்டேராமா, அதுவும் தரமாட்டேராம். அப்ப என்ன அஸ்மி, என்ன
வளர்க்கணுமா?
முடி வளர்க்கணுமா உங்களுக்கு? இதான் படிவு பாருங்க மெஸ்ஸி மாதிரி. பிறகு அப்ப எங்க சியான்? ஆ அப்பாங்க அப்பாங்க மெஸ்ஸி அப்பாங்க
எங்க அப்பா போயிட்டாருன்னு கேக்குறாரு. எங்க அப்பா? அவர் வந்து கதைக்கிற நிலைமையில இந்த சோறு கொட்டிட்டா
இது சாப்பிடட்டும்.
மாறன் போருங்க அஸ்மி. அதில் நின்றா தான் தெரியும், பின் தலை தெரியுது. அங்கே அங்கே விடுங்க, அங்கே அங்கே பின்னுக்கு அங்கால விடுங்க பிறவி. நான் அப்புறம் ம் எடுங்க எடுங்க, எடுத்துட்டு முடியுங்க.
என்ன எத்தனை நிமிஷம் வந்து முடிப்போம்.
அஸ்மிக்கு சாப்பாடு போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு.
சும்மா சொல்ல போறேன்.
அப்படியே கொண்டு போனால் இதை வச்சு விற்கலான்னு அவர்கள்
ஓகே, எங்களுக்கு அப்ப சாப்பாடு இல்லையோ?
அஸ்மிக்கு வந்து சாப்பாடு போடுவோமா? சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம் நாங்க கொஞ்சம் தால சாப்பிடுவோம். முடி வெட்டிட்டு வந்தது தானே, நான் குளிச்சிட்டு சாப்பிடுவோம்.
குளிச்சுட்டு சாப்பிடுங்க.
ம்
ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து கடையெல்லாம் வந்து ரைஸ் வந்து எடுத்திருந்தோம். நாங்கள் நல்லாவே இருந்தது சாப்பாடு. அதுக்காக வந்து நெடுக எடுக்கணும் வண்டியில வீட்டில் தான் சமைச்சு சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
ஓகே, நாங்கள் வந்து இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா மெஸ்ஸி வந்து ரைஸ் எல்லாம் வந்து கீழே கொட்டி ஆச்சுது. என்னய்யா? ஓகே, நாங்க நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். நான் உங்கள் வீணா.
நான் உங்கள் சரி.
நாங்களும்.
பாய்.
பாய். அவர் சொல்லல மெஸ்ஸி.